லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2325வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே 9ஆம் பத்திலே வரக்கூடிய 8ஆம் திருமொழியுடைய 4வது பாசுரம் 874வது பெரிய திருமொழி பாசுரம். திருமாலிருஞ்சோலை பாசுரத்திலே இது 4வது. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைத்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்து அருள வேணும் துணிந்து. 874வது பாசுரம். சுர்மையில் ஆய பேய்முலை சுவைத்து சுடுசரம் அடு சிலை துறந்து நீர்மை இல்லாத தாடகை மாள நினைந்தவர் மனம் கொண்ட கோயில். கார்மலி வேங்கை கொங்கலர் புறவில் கடிமலர் குறிஞ்சியின் நறுந்தேன் வார்புனல் சூழ் தன் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. ஏ நெஞ்சமே என்று சொல்லி இரண்டு அடிகள், முதல் இரண்டு அடிகள் பெருமாளை பற்றி, அடுத்த இரண்டு அடிகள் வழக்கம் போல அந்த ஊரை பற்றி பேசுகிறார். இந்த ஊர் எப்படி இருக்கிறது என்று சொல்லுகிறார். கால்மலி என்றால் ஆகாயம் வளர்க்கும் ஓங்கி வளர்ந்திருக்கக்கூடிய வேங்கை மரங்களும் கொங்கு மரங்களும் இருக்கக்கூடிய பொழில்கள். அங்கே குறிஞ்சி பூ பூத்திருக்கிறது. குறிஞ்சி பூவில் இருக்கக்கூடிய தேனுடைய வாசம் அங்கே எல்லா இடத்திலும் சூழ இருக்கக்கூடியதான குளிர்ச்சி பொருந்திய மாலிருஞ்சோலையில் இருக்கக்கூடிய பெருமாளை வணங்கலாம் வா நெஞ்சமே என்று கூப்பிடுகிறார். இந்த பெருமாள் யார் தெரியுமா என்றால் சுர்மயிலாய என்று, சுர்மயில் என்றால் சூரத்தனம் மிக்கவள் என்றும் பொருள். உயர்வான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் இந்த இடத்திலே. வந்தவளோ பூதனை. பூதனையின் நோக்கமோ கண்ணனை கொல்ல வேண்டும். ஆனால் அவள் வடிவம் தாங்கியது யார் என்றால் யசோதை பிராட்டியினுடைய வடிவத்தை தாங்கி வருகிறாள். யசோதை பெருவாளுடைய உருவத்தை தாங்கி வருவதால் சூர் என்கிற தெய்வ பெண்ணாக சொல்லிவிட்டாள். தெய்வ பெண் என்று சொல்லுகிறார். சூர்மையாவது சூரத்தனம், பயங்கரத்தன்மை, அதனோடு கூடிய என்றபடி இருந்தாலும் சூறு வணங்கும் தெய்வ பெண்ணே என்கிறபடி அவள் யசோதையினுடைய வடிவெடுத்து கொண்டு வந்ததனால் அவளை தெய்வ பெண்ணாகவே வர்ணிக்கிறார் ஆழ்வார் இந்த இடத்திலே. என்ன ஒரு பேயை பூதத்தை இப்படி வர்ணிக்கலாமா என்றால் அவள் எடுத்த உருவம் யசோதையினுடைய உருவம், அதனால் அப்படி சொல்லுகிறார். தெய்வ பெண் தன்மையோடு கூடினம் என்றும் உரைக்கலாம் என்று ஆச்சாரியர்கள் எழுதுகிறார்கள். ராவணனை பார்த்து ஒருத்தன் கேட்டானா, நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, பேசாமல் ராமனாவே மாறுவேடம் பூண்டு போய் நீ நினைத்த உருவத்தை எடுக்கக்கூடியவன் சீதையிடம் போனால் அவள் வரமாட்டாளா என்று கேட்டால் அதற்கு ராவணன் சொன்னானா, நான் ராமனா போட்டு பார்த்தேன், ராமனா போட்ட உடனேயே அடுத்தவன் மனைவி மீது எனக்கு நினைவு வரவில்லை, எனக்கு அது தடுக்கிறது என்று சொன்னானாம். அதுபோல் ஆனால் இங்கே வந்தவள் பேய் உருவிலே வந்த பூதனை தான். ஆனால் அவள் எடுத்த வேடம் என்னமோ யசோதையினுடைய வேடம். அதனால் அப்படி வந்தவளுடைய விஷம் நெருப்பு போன்ற விஷம் தடவி அவளுடைய முளைக்காம்புகளிலிருந்து பாலை சுவைத்தவன். அது மட்டுமல்ல, எல்லோருக்கும் துன்பம் விளைவித்துக் கொண்டிருந்த தாடகை, விஸ்வாமித்திரன் அழைத்து சென்று தாடகையை கொல்ல வேண்டும் என்று சொல்கிற போது ராமன் முதலிலே தயங்குகிறான், பெண்ணை நான் கொல்லலாமா என்று. இவள் பெண் என்கிற இலக்கணத்திற்கே உட்பட்டவள் அல்ல, எனவே அவளை கொல்லலாம் என்று விஸ்வாமித்திரன் உத்தரவு போட ஆச்சாரியன் கருத்துக்கு ஏற்று ராமன் பிரான் தாடகையை கொல்கிறார். அப்படி தாடகையை கொன்றவர், பூதனை என்கிற அந்த பேயை கொன்றவர், பூதத்தை கொன்றவர், அவர்தான் விரும்பி வந்து இருக்கக்கூடிய ஊர் எது என்றால் இந்த திருமாலிருஞ்சோலை. எனவே அந்த திருமாலிருஞ்சோலையை சென்று வணங்கலாம் வா நெஞ்சமே என்று சொல்கிறார். வேங்கை மரங்களும் கோங்கு மரங்களும் வானளாவ உயர்ந்து நிற்க, குறிஞ்சி மலரானது பூத்து குலுங்க, அதிலிருந்து பரவக்கூடிய நறுமணம் அந்த ஊர் முழுக்க பரவி இருக்க, இந்த இடம்தான் தனக்கேற்ற இடம் என்று கண்ணனாக பூதனையை கொன்றவனும் ராமனாக தாடகையை கொன்றவனுமான பெருமாள் விரும்பி ஏற்றுக்கொண்டு வசிக்கிற ஊர். ஏ மனமே, கவலைப்படாமல் அங்கே சென்று வணங்கலாம் வா என்று சொன்ன 874வது பாசுரம். இந்த பாசுரம் மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். சூர்மயிலாய பேய்முலை சுவைத்து சுடுசரம் அடுசிலை துறந்து நீர்மையில்லாத தாடகை மாள நினைந்தவர் மனம் கொண்ட கோயில் கார்மலி வேங்கை கோங்கலர் புறவில் கடிமலர் குறிஞ்சியின் நறுந்தேன் வார்ப்புனல் சூழ் தன்மாலிருஞ்சோலை சோலை தன் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்தியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகிய உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.